Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம சூர்யா கௌதம போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. அதே டைம்ல போலீஸும் அங்க வந்து எல்லா கும்பலையுமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு மட்டும் இல்லாம நம்ம சூர்யாவையும் பாராட்டுறாங்க. இந்த பக்கம் கௌதம் என்னையே புடிச்சு கொடுத்துட்டுல உன்னைய சும்மா விடமாட்டேன்டா அப்படின்னு மனசுக்குள்ளாரையே வந்து பாத்தீங்கன்னா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ போலீஸும் கௌதம அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. இங்க வீட்டுல வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம சூர்யாவும் மகாவும் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க. எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் கௌதம் தானா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் சித்ரா தேவி அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உக்காந்துருக்கிறாங்க. இப்படி மாட்டிக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சித்ரா தேவியை தான் கேள்வி கேட்கிறாங்க. இந்த கௌதம் இவ்வளவு விஷயம் பண்ணியிருக்கான், நீ அப்படியே எதுவும் தெரியாத மாதிரி உக்காந்துருக்கியே, ஒருவேளை நீயும் இதுக்கு உடந்தையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. ஆனா சித்ராதேவி வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லவே இல்லை. இப்படி கௌதம அநியாயமா புடிச்சு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சண்டை தான் போடுறாங்க. உன் பையன் இவ்வளோ தப்பு பண்ணுவான், புடிச்சு கொடுக்காம பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து சித்ராதேவிய பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கோவத்துல சித்ராதேவி சூர்யாவையே அடிக்க வந்துடுறாங்க. ஆனா மகா சித்ராதேவியோட கையை பிடிச்சி ஒரே தள்ளா தள்ளி விட்டுறாங்க. சித்ராதேவியால ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் நம்ம மகா ரூமுக்குள்ள போயிட்டு ஒரு மூட்டையை எடுத்துட்டு வராங்க. அந்த மூட்டையில இருந்து ஃபைலு, ஹார்ட் டிஸ்க்கு இதெல்லாம் கொட்டுறாங்க. இது எல்லாமே வந்து அந்த கௌதம் தப்பு பண்ணுனதுக்கான ஆதாரம். இதைத்தான் சித்ராதேவி மறைச்சி கொண்டு போய் தோட்டத்துக்கு வெளியில போட்டா, நான் தான் எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு மகா எல்லாரும் மத்தியிலையும் சொல்லி சித்ராதேவிக்கும் இந்த தப்புல எல்லாம் வந்து பங்கு இருக்கு அப்படின்னு நிரூபிச்சிடுறாங்க. உடனே நம்ம தாத்தாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. ஸோ கோபம் வந்து பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, நானே உன்னைய கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறதுக்குள்ள நீனா ஒழுங்கா மரியாதையா வெளியில போயிடு அப்படின்னு சொல்றாங்க. சித்ராதேவிக்கும் வேற வழியே இல்லை. ஸோ உடனடியா அங்கிருந்து வீட்டை விட்டு வெளியில கிளம்பிடுறாங்க. அவங்களும் வந்து நான் உங்களை பழி வாங்குவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தான் வெளியில போறாங்க. அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இங்க கௌதம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இங்க நம்ம மகாவும் சூர்யாவும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.